கொஞ்சம் தாலியா தமிழ் தாலியா பேசுறேன் lu jalan, jangan yang terima.

દેબી યવરન અન રેપો માંડી આલી પાંજાલી એલી વાચાલે પણ માય વરપોરા પાંજી માય વરન તપ્પી બીમાં જના તાંડી ઓડી ની

நைலெஜ் சஞ்சோ கா சால்மெ ஆபா என்னடா லிப்ஸ்டிக் போட் ஹியர் பரோடா போอ தலையில அடிச்சிரறாங்க பாத்தியா நம்ம லிப்ஸ்டிக் இதாங்க டேய் மாட்டு கி 70 ஆயில் அடிக்கும் யாருக்கு இது இதுல அது நான் என்னயா கேக்குற டம்பி டம்மனிரு டம்மனிரு டம்மனிரு

நான் நித்தியானந்த சாமியார் பேர் யாருப்பா நித்யானந்த சாமியார் பேர் நான் ரஞ்சிதா மாறி வெரி குட் சனிய

ஏய் நீங்கள பார்த்தா இன்னைக்கு கேடி எடுத்துக்கன நான் பாக்குறேன் சொல்லுவாங்க நீ சத்தி மாடில ஏன் பொண்டாட்டி மேல ஏறி நிக்கிறாய் அதுக்குதான் அடி சொன்ன நான் ஐயோ நீ கையால ஏன் கூண்டாட்டி மேல இருக்கிறாய் நீ ஐயோ தலையில ஏன் பொய்தா மேல ஏறி நிக்கிறாய் அது பை கிடை

பாஜாம <laughs> Абдуллад Аауудуу Эй

ખવાય છે કુમળ કોઈ ગાનું બસ સાંગ મધી કરી ને નીર એટલે જાત કોઈ સાંગ બોલામાં સંતેંગ

텔리바가 페스는다 텔리바가 페스는다 누가 그렇게 भने 텔리바가 메시เว이트 왔다 왔다

फिर